வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் பேர்னில் இருக்கிற முன்சன் புத்சையில் இருக்கிற என்னுடைய தோட்டத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் என்று சொன்னால், என்னம்மா வாங்கோ. ஓ இங்க இதோட ஒரு பத்தாவது தடவை விழுந்தாச்சா. ஓகே மக்களே, இட தடங்களுக்கு வருந்துகின்றேன். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் என்னத்துக்கு வந்தோம்னு சொன்னால், சரியான மழை, மழையில் எங்களுடைய தோட்டம் எப்படி இருக்குது, பாவக்காய் எப்படி இருக்குது, அதோட சேர்த்து இங்கே உருளைக்கிழங்கு தோட்டத்தையும் அறுவடை செஞ்சிட்டாங்களாம். பக்கத்தில் பெரிய காணி, அந்த காணியில் உருளைக்கிழங்கு அதையும் எப்படி செய்திருக்கிறாங்களேன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு, அதோட இந்த ரோட்ல எல்லாம் பாருங்க மக்களே, அனாமத்தா ஆதரவு இல்லாமல் இந்த பூசணிக்காய்கள் எல்லாம் காய்ச்சி போயிருக்குது. இங்கே பாருங்க, நம்மட ஊரில் இப்படி இருந்தால் பெருசாக ஆட்கள் தொட மாட்டாங்க எங்களோட ஊரில். ஏன்னு சொல்லுங்க, அந்த விவசாயிகள் இதுகளை களவாடக்கூடாது, பாவம் அவங்கள். மற்றது அதோட சேர்த்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, அப்படியே களவாண்டா அவங்களோட விவசாயத்தில் வந்து ஏதோ ஏதோ ஒரு குறைபாடு வர மாதிரி அவங்க ஏங்கி போயிடுவாங்கன்ற மாதிரி இப்படி இருந்தால் விட்டுட்டு போயிடுவாங்க, கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி தான் இங்கே இப்படி இருந்தாலும் சும்மாயும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, கேட்டும் வாங்க மாட்டாங்க. அது அப்படியே இருக்குன்னு சில நேரம் அவங்க கூட அதை ஆயாமல் அப்படியே விட்டுருவாங்க. அந்த ஹலோவீனுக்கு வைக்கிற பூசணிக்காய்கள் எல்லாம் அதில் இருக்குது. ஆனால் இதுவும் சமைக்கிறதோ எனக்கு தெரியாது. அழகான கலரில் இருக்குது. இதுக்குள்ளே வாங்க, உருளைக்கிழங்கெல்லாம் கொட்டி கொட்டி கிடக்கு. என்ன வேணும் உனக்கு? இங்கே பாருங்க மக்களே, இந்த உருளைக்கிழங்கெல்லாம் இன்னும் புடுங்கல்ல, மேலே இருக்கிற மரங்களை எல்லாம் அப்படியே அறுவடை செஞ்சு கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த உருளைக்கிழங்குகள் எல்லாம் அப்படியே புடுங்கப்பட்டு போய் இருக்குது. இந்த தண்டுற டைமில் வந்திருக்குது போல் நிறைய எல்லாம் அப்படியே உருளைக்கிழங்கு தான். இந்த உருளைக்கிழங்கு அவங்க மெஷினில் அப்படியே துருவி சூந்தெடுத்து கொண்டு போய் அப்படியே மெஷினில் போட்டு ரோல் பண்ணி அந்த மண்ணெல்லாம் அரித்து உருளைக்கிழங்கு போய் அது கழுவி போய் ஸ்டோர் பண்ணுவாங்க. அதை நாங்கள் டைம் இருந்தால் நாங்கள் வார டைமில் அதை செஞ்சாங்கள்டா பார்ப்போம். எப்படியும் நாளைக்கு நாளை இன்றைக்கு இதை பிடுங்கி எடுப்பாங்களேன்ட்டு நினைக்கிறேன். இதை நான் தோட்டக்காரால் பக்கத்தில் நிற்க கொள்ளை இதை நான் பிடுங்கி காட்டலாமோ, அப்புறம் ஏதாவது நடந்தாலும் நான் தான் பொறுப்பதுக்கு என்ன மாற்றத்துக்குண்டே புடுங்கட்டாம். பின்னால் இருந்து சொல்கிறாரு பிடுங்கி காட்டட்டாம். நோவே வாங்கோ.
நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் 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 நிறைய நிறைய உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோ நான் தருவேன், எனக்கு ஊக்கமாக இருக்கும். அதோட சேர்த்து மக்களே, எல்லா தோட்டக்காராக்கிற தோட்டத்துலேயும் அறுவடைகளும் நடந்துட்டுது. சிலர் நல்லா செழிப்பாக இருக்குது, சிலர் நல்லா நீட்டாக வச்சிருக்கிறாங்க. நம்மளதெல்லாம் புல்லாக போயிட்டுது. நம்மளுடைய ஆப்கான் நண்பர் எந்த நேரம் இருபத்தி நாலு மணி தலை வந்தால் தோட்டத்துக்குள்ளே நிற்பார். புதுசாக இன்னும் செஞ்சிருக்கிறாராம். அவருக்கு பெயிண்ட் வாங்கி வந்திருக்கிறார் அவர்கிட்ட வீட்டுக்கு அடிக்கிறது கொடுக்கறதுக்காக. ஓகே, அதையும் கொடுத்துட்டு நாங்கள் எங்களுடைய தோட்டத்தில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு பக்கத்து தோட்டங்களையும் என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துட்டு வருவோம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இங்கே பாருங்க மகளே, போகிற வழியெல்லாம் நட்டு வச்சிருக்கிறாங்க. வழி நெடுக காட்டு மல்லி என்ற மாதிரி வழி நெடுக எங்களுடைய டொமாட்டோக்கள். இதுதான் நாம் டொ செரி டொமாட்டோ. நாம் இது என்னன்னு தெரியல, இப்படி பூசணிக்காய் பட்டானா மாதிரி வருது, அப்படியே நிறைய இருக்குது. பாருங்க மக்களே, இது காய்ச்சி அது பழுத்து நான் தொட்டாலே விழுந்துரும் போல இருக்குது. அது ஆய்வமண்டி இல்லாமல் அப்படியே விட்டிருக்கிறாங்க. என்ன வா, என்ன வாசமாப்பா, இந்த வாசத்துக்குத்தான் காசு. ஓகே, இந்த கிரேப்ஸில் நாங்கள் ஆஞ்சி சாப்பிட்டுட்டு போவோம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை மக்களே. கிரேப்ஸ் எல்லாம் ஆஞ்சா ஒன்றும் ம் நல்லா இருக்கு. மக்கள் சாப்பிட்ட சொல்லி நாங்கள் ஒரு கிரேப்ஸ் ஆஞ்சிட்டு போவோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் இவங்கள் வந்து இங்கே பெருசாக பயன்படுத்த மாட்டாங்க. நான் பிறகு காட்டுறேன் பாருங்க, அப்படியே வெட்டி எறிஞ்சு போடுவாங்க. இது அப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட்டை பார்ப்போம். ம் இதை விட அது நல்லா இருக்குது. இது கொஞ்சம் புளிக்குது, அது நல்லா இருக்கு. அப்பா, இந்த பூவை பாருங்க. இங்கே வாங்க, இந்த பூவை காட்டு. இங்கே பாருங்க மக்களே, இந்த சாமந்தி பூ நாங்கள் என்னம்மா புழுப்பட்டுட்டோம். ஆ, காஞ்சோண்டி பட்டதோ? ஐயோ, அந்த மாமாட்ட கொண்டு கொடுத்து சொல்றீங்க போங்க. மக்களே இங்கே பாருங்க, எங்களுடைய சாமந்தி பூ வந்து ஒற்றை கலர்ல போட்டிருக்கிறாங்க. இது என்னத்துக்குன்னு தெரியல. அடுத்த தடவை நாம் வந்து இது என்னத்துக்காக போட்டிருக்கேன்னு கேட்போம். கேட்டுட்டு நாங்கள் இதை சாமிக்கு அஞ்சு கொண்டு போய் நம்ம வைப்போம். அதோட சேர்த்து இந்த இடத்துல கறி மிளகா போட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் பச்சையாகவே அளவாக இருக்கக்குள்ளே நாங்கள் ஆஞ்சு எடுத்துருவோம். ஆனால் இது வந்து பழுக்க விடுறாங்க, அப்படியே பழுக்க விட்டு இதுன்றாங்க. இந்தாங்க கிரேப்ஸ்.
கழுவித்தான் சாப்பிட வேணுமா? ஓகே, இப்போ கழுவுங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா மக்களே, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கள் மூன்றாம் நபர் யாரா இருந்தாலும் குழந்தைகளை விளையாட விடுறதுல கவனம் என்று சொல்லி. உண்மைதான். என்னுடைய மூத்த பிள்ளையோட முதலாவது பிள்ளை பிருத்திவிர வயசுல அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது. அவவோட தான் அவங்க விளையாட போகிறோம். நீங்கள் வீடியோலையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கொஞ்சம் நல்ல கொழு கொழுண்டு இருக்கிற பிள்ளை அவள் என்னுடைய மூத்த பிள்ளையோட சேம் வயது. அப்போ அதனால தான் விளையாட விடுறது. அதுதான் உண்மை. நீங்கள் சொன்னது சரி, நூறு வீதம் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் இங்கே பாருங்க மக்களே, இது என்ன தக்காளி என்று பாருங்க. என்ன X L double X L triple X L தக்காளி என்று நினைக்கிறேன். ஏன்னா அந்த பருப்பு இருக்குது, இந்த விதை வந்து கடையில் இருக்குது ட்ரிபிள் எக்ஸ்எல் டொமேட்டோன்னு சொல்லி. அதுதான் இந்த இருக்கிற ட்ரிபிள் எக்ஸ்எல். இவர் தான் எங்களோட தோட்டத்துக்கு சொந்தக்காரர், இவர் தான் பொறுப்பானவர். அவர் வச்சிருக்கிறார். இங்கே பாருங்க, இதெல்லாம் நாங்கள் பழுக்கிற டைம்ல இப்படி வருத்தம் பாடுற டைம்ல ஆஞ்சு எடுத்துருவோம். அவர் ஆயாம பாருங்க எப்படி விட்டு இருக்கிறாருண்டு. இதை விதைக்கு விட்டாலும் இது சரி வராது, ஏனெண்டா அது பழுதா போனது. இந்த இடத்துல அவர் உருளைக்கிழங்கு போட்டு அதே மறுவடை செஞ்சுட்டாரு. இங்க வாங்க, இந்த ப்ளம் இவரை காணல, இவர் அதில் உண்டாஞ்சுதாங்க பாப்போம். இந்த இருக்கம்மா உங்களோட கிரேப்ஸ், இந்த இருக்கு, இந்த இருக்கு, இங்க வாங்க, இந்த இருக்கம்மா புரைக்க வச்சிருக்கிறேன், இந்த இருக்கு,
இருத்தோ
இந்தாங்க. நீங்க கீழே விட்டுட்டு போயிட்டீங்களே,
கடிக்கும் போது பார்த்து பா, அப்படி வா.
இந்தாங்க கழுவி எடுங்க போங்க. ஓகே, இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசா இருக்குது மக்கள். இன்றைக்கு கிரேப்ஸை தான் நாங்கள் முழுக்க முழுக்க ஆராயப்புறோம். இது நல்லா இருக்கும். கடையில் வாங்குற ஒரு இனம் தான் இந்த கிரேப்ஸ். எல்லா கிரேப்ஸையும் வாங்கி ஆஞ்சு கொண்டு போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து அந்த ப்ளம் இருங்க இருங்க, அது கக்கா பார்த்தீங்களோ? ம்,
இதால இருக்கு. இதுல இதில்
இது இல்லைம்மா, அதில் இருங்க.
நல்லா இருக்கும்.
ப்ளம் ப்ளம் நாங்கள் ப்ளம்ஸ் ப்ளம்ஸ் அந்த உலர் திராட்சையை, இதில் உலர் திராட்சையை தான் ப்ளம்ஸ் என்று சொல்லுவோம். ஆனால் இதுதானா உண்மையான ப்ளம் என்று சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே, நான் இது கீழே போட்டுட்டேன் அம்மா.
இதுக்குள்ள புழுக்கள் அதிகமாக இருக்குமா, ஆனால் இதுக்குள்ள இல்லை, நல்லா இருக்குது.
நான் கீழே போட்டுட்டேன் அம்மா, நான் கீழே போட்டுட்டேன்.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்க மக்களே, நல்லா பழுத்து போயிருந்தது. அவர் ஃபேரியன் போயிட்டார், ஹாலிடேக்கு வெளியில் போயிட்டார். அதால் அவ்வளோ பழுதாக போயிட்டு அப்பயும் இருக்குது. அவர் இப்போ வந்தும் அதெல்லாம் அறுவடை செய்யாமல் பறிக்காமல் இருக்கிறாரு. ஓகே வாங்க, இதில் என்னத்துக்கு தான் நட்டு வச்சுக்கிறாரோ தெரியல. வாங்க.
இது நல்லா இல்ல அம்மா, இது நல்லா இல்ல.
புழு
ஏ புல்லு இல்லாம காட்டுங்க.
யா நல்லா மில்லை, இதை சாப்பிட்டு பாருங்க.
ம்,
ம் சரி போங்க. இதில் பிஎஸ் இருந்தது மக்களே, என்னுடைய பிள்ளைகள எல்லா பிஎஸ்ஸையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த கிரேப்ஸ் எல்லாம் காய்க்கல.
இது கடிச்ச எனக்கு, இது கடிச்ச.
யா ஓகே, அது கொஞ்சம் தான் கடிக்கும்.
ஆ, கொஞ்சமா இதுதான் பெருசா கடிச்ச.
யா இன்னமும் இவர தோட்டத்தை சுத்தி பார்ப்போம் சரியோ. இவர் வந்து
டொமேட்டோட கலர்.
யா காட்டுறேன். இது வந்து மக்களே என்னன்னு சொன்னால் வீட்டில் இருந்த பழசு இதை வந்து இங்கே கொழுவம் எடுத்துட்டு வாரேன் நான். இதை இதில் கொழி வச்சுட்டு இங்கே டொமாட்டோ இருக்குதான் பார்ப்போம் வாங்க. தக்காளி பழம் கொஞ்சம் கட் பண்ணுங்க நீங்கள்.
இது பொம்மை
இது எங்களுடைய பக்கத்து தோட்டக்காரர்கள டொமாட்டோ. இங்கே பாருங்க, இந்த தக்காளி பழம் பர்பிள் கலரில் வந்திருக்குது. பர்பிள் தக்காளி தான், நான் இது வாங்கி நடலை, ஆனால் வந்திருக்கு. ஆனால் இந்த வருடம் எல்லாற்ற தக்காளியும் ஒரு விதமான ஒரு மூளோட ஒரு மூலி மாதிரி தான் வந்து கொண்டிருக்குது, சுருண்ட சுருண்ட மாதிரி. உள்ள அவங்களது வந்து கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் விட்டு நட்டத்தால நல்லா இருக்குது. உள்ள உள்ள நல்லா இருக்குது அவங்களது. கொஞ்சம் உயரமும் கூட அவங்களுக்கு அழகா கட்டி விட்டுருக்குறாங்க.
வாங்க பார்க்கலாம் இந்த வீட்டு.
இவர் வந்து கட்டி கட்டி வச்சிருந்தவர் இருந்தா இருக்கிறத பாருங்க, வெளியில பார்த்தாலே தெரியும், வலையெல்லாம் போட்டு கட்டினவர். ஆனா நான் நினைக்கிறேன் இது வந்து கிரீன் திராட்சைண்டு. ம் எல்லாத்தையும் இதான் இனிப்பா இருக்குது. அதுதான் அந்த மனுஷன் கட்டி கட்டி வச்சிருக்கிறாரு போல. இது பச்சை, இந்த கலர்ல பச்சை. ம்
அம்மா, அந்த ஊர்ல பார்க்கலாம்.
ம் சாப்பிட்டு பாருங்க, போங்க பாப்போம்.
இந்த வீடு, இந்த வீடு. கருவன் கருங்க.
நோ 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 நோ, ஆக்கள் கதவு திறக்கக்கூடாது. இந்த வீட்டில் மக்களே சொ வீடு மாதிரியே பாவிச்சு கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து கிரில் போட்டு சாப்பிட்டு கொண்டு சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரே பாட்டியும் இதுமா தான் இருக்கும். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. ரோஸ்மெரி நல்லா அழகாக நட்டு அவங்களுக்கு தேவையானதை நட்டு வச்சுக்கிறாங்க. பஸ்லிக்கோம்னு சொல்கிறாங்க. இது பஸ்லிக்கோம் தானே. அதனால் நாங்கள் இதை துளசின்னு சொல்லிட்டு வீட்டில் வளர்த்து சுற்றி கும்பிட்டு கொண்டிருப்போம். அந்த இந்தியா துளசின்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. நல்ல இது இதில் பருப்பெடுத்து போட்டோம்னு சொன்னால் அந்த கசகசா மாதிரி ஊதி வரும். அது இது சமையலுக்கு இவங்க எடுக்கிறது. நாங்கள் சாமி என்று சுற்றி கும்பிட்டு கொண்டிருப்போம். அப்படியே வந்தீங்களன்னு சொன்னால் இங்கே நிறைய காய்ச்சிருந்தது அவர்கிட்ட. நிறைய என்னது கத்தரி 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 நிறைய கத்தரி காய்ச்சிருந்தது. இது வந்து சுக்கத்தி, எங்களுடைய ஆப்கான் நண்பர் எங்களுக்கு கொண்டு வந்து நாட்டின சுக்கட்டி தான் இது. நல்ல பெரிய சுக்கட்டி தான் அவங்களுக்கு வந்திருக்குது. இங்கே பாருங்க, பம்கின் பம்கின் இங்கே பார்த்தீங்களோ எவ்வளோ அழகா வந்திருக்குதுன்னு. எப்போ இதெல்லாம் காய்ச்சிது, எப்போ கலராக வந்தது ஒன்றுமே தெரியாது. இவ்வளோ காய்ச்சி போயிருக்குது. இருக்கிற கொடியை விட கூடுதலாக காய் தான் இருக்குது. இந்த வீடு நல்ல அழகா இருக்குது, என்ன நல்ல அழகா இருக்குது. இதுலேயும் எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் வந்து போவாங்க. அவங்கள்ட்ட கிரேப்ஸ் இருக்குது, வாங்க பார்ப்போம். ஏதோ சத்தம் எல்லாம் பூட்டி வச்சிருக்கிறாங்களே என்ன, இங்க தக்காளி எல்லாம் பிச்சு போட்டிருக்கிறாங்க. இது நல்லா இருக்குது இந்த கிரேப்ஸை பார்க்க.
நானும் போக.
ம் இது
இந்த இதுலயும் போட்டோ பாக்குது.
அங்கே முதல்ல
நானும்
சாப்பிட்ட அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்க மக்கள், எங்களுடைய சோழன்கள் எல்லாம் முத்திட்டு, எங்களுடைய இதில் பக்கத்து தோட்டத்து சோழன் எல்லாம் நல்லா முத்தி போயிட்டுது. அவிச்சு நல்லா சாப்பிட்டது. வீடியோக்கு அவிச்சு சாப்பிடுவோம்னு பார்த்தா டைம் இல்லாம போயிட்டு. அம்மா அது ஆக்கல்ற வீடு கரண்ட் அடிச்சிரும், சத்தம் கேட்கும், இதால வாங்க. யா அப்படியே பார்த்தா இங்கே லெமன் நட்டு வச்சிருக்கிறாங்க, லெமன் நட்டு வச்சிருக்கிறாங்க. அதோட நான் இதால போகிறேன்.
நல்லா வீட்டுலயும்
பீன்ஸ் இருக்குது, இதுக்குள்ள தக்காளி தக்காளி இருக்குது. நிறைய பெருசாக காய் காய்க்கல, ஆனால் மரம் பழுதால நல்லா இருக்குது. வாங்கம்மா. கீரை நல்லா பூத்து போயிட்டுது கீரை. அப்படியே வந்தால் நான் இதால போறேன், கவனம் வாங்க.
யா அதால வாங்க மக்களை.
இது வேண்டாம்.
இங்க பாருங்க, அழகா வெங்காயத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. பழுதாகாதன்னு நினைக்கிறேன் நான். அப்படியே காஞ்சி காஞ்சி வருமென்னு நினைக்கிறது. பச்சையா இருக்கு உள்ள இருக்கிற வெங்காயம் காஞ்சி காஞ்சி வருமென்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒரு கிரேப்ஸ் இருக்குது, வாங்கோ. வீடியோ வீடியோன்னு காட்டி காட்டி இந்த கிரேப்ஸ் எல்லாம் அஞ்சு கையில் எடுக்கிறேன் நான். ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பேச மாட்டாங்க.
நானும்
அதெல்லாம் சும்மா எறிய போகிறது தான்.
நானும்
ம் இதுவும் நல்லா இருக்கு, புளிப்பில்லை, நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, வாங்க பாப்போம். இது வந்து நல்ல பெரிய பெரிய இலை வந்திருக்கு, ஆனால் கிரேப்ஸை காணல. யா ஓம்பல. ஆ இதை பாருங்க மக்களே, இது வந்து நல்ல ஒரு இனம் என்று நினைக்கிறேன் நான். இங்க பாருங்க, கொஞ்சம் பெருசு பெருசா இருக்குது. ம் பெருசா இருக்கு, ஆனா இதுற அளவுக்கு இல்லை.
இது இது பூச்சிலியா?
ம்
என்ன?
ம் ஓகே, இந்த இருக்கு. கழுவாம சாப்பிடக்கூடாது. ஓகே, இதை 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 காட்டுங்க, இன்னும் எவ்வளோ குலை போட்டிருக்குதுன்னு. வருங்க கிரேப்ஸ். ஆ அங்கே பச்சை கிரேப்ஸ் தொங்குது பாப்போம்.
இது பத்தாது, இது இல்லை.
மால் நீங்கள் அந்த மாமா கிட்ட கொடுத்த இதுக்குள்ள பேக் இருக்கு, எடுத்துட்டு ஓடி வாங்க. சின்ன பேக், சொப்பின் பேக் கொண்டு. இங்கே பாருங்க மக்களே, இந்த தக்காளி எல்லாம் என்னத்துக்கு நட்டு அப்படியே விட்டிருக்கிறாங்களேன்னு தெரியாது. பாருங்க அப்படி இருக்குது. அங்கே அழுகி கீழே இருக்குது நிறைய தக்காளி. இது அப்படியே விட்டிருக்கிறாங்க. இதால வாங்க செல்லம், அப்படியே நீளமா அதால வாங்க. ரெண்ட புள்ள எவ்வளோ எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு தெரியுமோ. வாங்க மக்களே வாங்க. பியர்ஸ் நிறைய காய்ச்சி இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. ஐயோ இங்க பாருங்க, இந்த பியர்ஸை கண்டா சொல்லாக்குள்ள வாங்கி சாப்பிட்டு வேண்ட பிள்ளைகள். தோட்டக்காரால் நிற்கிறாரு தெரியாது. பார்த்தீங்களா எவ்வளோ பியர்ஸ் காய்ச்சி தொங்குதுன்னு பாருங்க. இது வந்து லீக்ஸ் பூ. இந்த இருக்கிறது வந்து லீக்ஸ் பூ. இதுல வந்து விதை எடுக்கலாமோ தெரியாது. அழாதீங்கம்மா.
நானும் நானும் அம்மா.
அப்பா மூக்குக்குள்ள அப்படி இந்த வெங்காயத்தை தண்டா போகும், அது மாதிரி அடிச்சிச்சு மூக்குக்குள்ள. ஓகே, இது வந்து பிஎஸ் மக்களே, நிறைய காய்ச்சி போய் நிற்கிது.
அம்மா இது பூச்சி இருக்குமா?
அதனால நாங்கள் நிறைய காய்ச்சி கண்டாலும் ஆயலாது போங்க.
பூச்சி.
யா பூச்சி இருக்கும்மா, அதுக்கு தொடக்கூடாதும்மா. ம்
அது முழுக்க போயிடும் அம்மா.
யா, அவ்வளோதான் மக்களே. வாங்க இப்போ நம்மளுடைய தோட்டம் எப்படி நிலைமையில் இருக்கு மக்களே. இங்க பாருங்க, நம்மளுடைய பூசணி கொடியும் வெளியில தான் வந்து கொண்டு நிற்குது. அதுலேயும் எவ்வளோ காய் நிற்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க வெளியில நிற்குது, ரோட்ல நிற்குது.
இது ரோட்டில் இதுதான்.
ரோட்டில் இது வந்து பாதை தானே, பேச போறாங்களோ தெரியல.
ரோட்டு வழியால
ஓகே, பாதை ரோட்லேயே நிற்குது. அங்கே பாருங்க, ரோட்லேயும் நிற்குது. இப்போ இந்த வாழை மரத்தை என்ன செய்ய போதோ தெரியல, ஒன்றும் செய்யாது. இங்கே பாருங்க எவ்வளோ காயண்டு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிஞ்சுகளை அப்படியே காய்க்க காய்க்க பாரத்தில் கீழே வரும். இங்கே பாருங்க, இந்தா இருக்குது. என்னம்மா வாங்க போ, வாங்க. இதில் கிரேப்ஸ் ஆய்வோம். இவர்றதாயல்லே நம்ம
இங்கே இந்த கிரேட்.
இங்கே இந்த ஆப்கான் மாமாட எங்களுடைய ஆப்கான் நண்பர் கிரேப்ஸை பார்ப்போம். எல்லாரையும் விட இவர் கிரேப்ஸ் தான் நல்ல பெருசு.
தாங்கோ
இந்தாங்க, நல்ல பழமா உண்டு ஆய்வோம்.
தாங்கோ.
ஐயோ, ஆ
Hey, Gaga!
Okay,
ம்
அம்மா சாப்பிடுறியா?
ம் விரத பரவாயில்ல, ஆனால் புளிக்குது.
ம்?
எல்லாத்தையும் விட கடுமையாக புளிக்குது தான். இந்த சூரியகாந்திர சைஸை காட்டுங்க. இங்கே பாருங்க மக்கள், எவ்வளோ பெரிய சூரியகாந்தி பூ பூத்து கீழே குனிஞ்சிட்டுது. இங்கே பாருங்க நம்மளுடைய தக்காளியோட நிலைமையை. இதை பிடுங்குற ரெண்டு போட்டத்தோட இன்னும் நிறைய காயுங்காய்ச்சி நிறைய பழுதாகி, ஆனால் கொஞ்சம் நல்லா வர மாதிரி தெரியுது எனக்கு உண்மையா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
என்ன இது?
பாதையில வந்து நிற்குது.
காட்டுங்கோ, நம்ம போவோம், காட்டுக்கோ.
இதை அப்படியே கட்டுவோமோ?
அது போயிட்டுரா பூச்சி, அதை மட்டும் பூச்சி.
ஓகே, இப்படியே விடுவோம்.
எல்லாம் புடுங்கிறது.
இல்லை இப்போ பிடுங்காதீங்க.
நம்ம தோட்டம் மட்டும்தான் காஞ்சி கருவாடு மாதிரி.
நோ, ஏன் நல்லா இருக்குது தோட்டம். இங்க வெங்காயத்தை
இந்த மிளகாயை பார்ப்போம், பழுத்து போச்சு.
எங்க?
இந்த சிவப்பு மிளகாய், இந்த
யா, ஓமாம், நல்ல மிளகாய். ஏன் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த மிளகாய் கண்டு வாடின மாதிரி இருக்குது.
இந்த
ஏமாய்
இதை பாருங்க,
ஒரு மிளகாய் மிளகுல
எவ்வளோ மிளகாய்.
வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், என்ன செல்லம் அழுமுங்க. வாங்க உள்ள போ. இங்க பாருங்க மகளே, பேத்த சிலி பூத்து போயிருக்குது. இதுவும் வந்து நம்மளோட பெரிய சீரம் மாதிரி தான் இருக்குது.
நம்மையும் வளர்ந்துருக்கு பூ. அம்மா, இந்த இதுவும் பூ வளர்ந்துருக்கு.
வளர்ந்துட்டு. ஓகே, நம்ம பொக்கெட்டில் வைக்கிறேன். யோம் செல்லம், வாங்க உள்ள போவோம். கவனம்.
ஏன் இதுக்குதம்மா?
ஓகே, நாங்களோட பூக்கண்டை காட்டல.
கொளுத்த குழுவம்மா, கொளுத்த குழுவ
ஆ, அது அங்கே உள்ள வைக்கணுமா?
நம்மட கிரேட் நிற்குது வளர்க்குது வளர்ப்பு.
நம்மட கிரேப்ஸ் ஒரு வித்தியாசமாக வருது. அது வந்து கொஞ்சம் நீள நீளமாக வருது. இன்னும் பழுக்கல்ல.
எனக்கா அம்மா இதை புக்கிட்டு போயங்கோ.
யா, அது பழுத்த பிறகு நீங்கள் ஆயலாம். ஓகே, கோயில் கொடியேற்றத்துக்கு நாங்கள் பூ எடுத்துட்டு போகிறதுண்டு முடிவெடுத்துட்டோம்.
அம்மா வந்துட்டு
அதனால் பூவும் நல்லா பூத்துட்டு கோயிலும் திருவிழா தொடங்கிட்டுது. நாளைக்கு இந்த பூக்களை எல்லாம் நாங்கள் அஞ்சு மாலை கட்டி சாமிக்கு கொண்டு போய் கொடுப்போம். இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, ஆனால் விநாயகருக்கு கொடுக்க முடியலை.
அம்மா நான் கண்டு செஞ்ச பூவை
இந்த பக்கத்தில் வச்சுக்கிறேன். ஆஹா, ஓகே ஓகே மக்களே வாங்கோ.
இது வாங்கோ.
இந்த சின்ன பேபி சூரியகாந்தியை பாருங்கோ.
இதம்மா
அதோட சேர்த்து என்னுடைய காசி தும்பையை பாருங்கோ. இந்த காசி தும்பையில ஒரு என்னன்னு தெரியும், இதை ஆசையா வளர்க்குறதுக்கு காரணம் இங்க இந்த என்னம்மா நீங்க ஏன் நம்ம அங்கேயும் மிஞ்சேயும் போனேன்?
இஞ்சாவி கடிக்குதம்மா, கடிக்குது. ஆனா நாக்கு கடிக்குதம்மா.
ஓகே, கையை போய் கழுவிட்டு வாங்க.
நாக்கு நாக்கு
செல்லக்குட்டி தங்கச்சை கூட்டிட்டு போய் கை கழுவிட்டு வாரீங்களோ? ஓகே, கை கழுவிட்டு வாங்க. என்னன்னு சொன்னால் இதுல விதை வருமல்லோ, இத இது வந்து பழுக்கல, இதை வந்து அப்படியே தொட்டா அப்படியே வெடிச்சு பறக்கும், அப்படி இந்த அப்படி சுருண்டும். அது ஒரு விளையாட்டு. அங்க ஊர்ல வந்து பூக்க பூக்க அதை பிச்சு பிச்சு அதை வேற நீங்க வந்து ஒரு ஒரு முக்கியமான மேட்டர் மாதிரி வந்து கேட்டுக்கொண்டு நிற்கிறீர்கள். பரவாயில்லை. ரோஜா எல்லாம் எப்படி போயிட்டுதுன்னு பாருங்கோ.
நேற்று கத்தி
ஆஹா, நல்ல பிள்ளை. இங்க வந்து நிக்குது இந்த ரோஸ், இந்த வஞ்ச வந்து நிக்குது. இந்த ரோஸ் நல்லா கன்னி கட்டி கட்டியே நிக்குது. எங்களுடைய டேலியா பாருங்க, டேலியா வந்து கிழங்கு மாதிரி தான் கீழே இருக்கும்னு நினைக்கிறேன். அதால நிறைய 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 வந்துட்டுது. இதெல்லாம் புல்லு. இங்க பாருங்க, இந்த லீக்ஸுக்குள்ள இது எப்பதான் முளைச்சுதுன்றே தெரியாது. நான் வரல மக்களே, ஒரு வாரமா இந்த தோட்டத்து பக்கம் வராததால இதுக்குள்ள என்ன நடக்குதுன்றே தெரியல. லீக்ஸை பாருங்க, இவ்வளோ பெரிய லீக்ஸுகள் வளர்ந்து போய் நிற்குதுன்னு சொல்லி அதோட புல்லுகளும் வளர்ந்து போய் நிற்குது. இங்க பாருங்க, எங்களுடைய சலாட் பூத்து போயிட்டுது. இதுக்கு மேலே இந்த பூவெல்லாம் எடுத்து அடுத்த வருடம் விதைக்கு போட வேண்டியதுதான். அப்போ இதை பார்ப்போம். கோவா கோவா கோவாண்டு வருகுது. இந்த கோவா பூத்த மாதிரி இல்லை, இது இலக்கோவாவாக்கும்.
இதடி போகுது.
யா, அதெல்லாம் கோவா, அந்த இப்படி கூம்பு மாதிரி வர கோவா. வீட்டை கொண்டு போய் வச்ச கோவாவை இன்னும் சமைக்கல மக்களே. அம்மா சலாட்டை மிதிச்சு போட்டேன். ஓடாதீங்கம்மா. தக்காளி பழத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. என்ன செல்லம்?
குடிக்கிறவா? தண்ணியா?
இதில் கத்தரி காய்ச்சிருக்குது.
ஆயிரம்
ஆயவா
ஃபுல் பியூர்.
அஞ்சு மணி ஆயிட்டுதோ. இது போஞ்சி.
இதை பார்க்கிறீங்க
யா ஆஹா, அவரை பூத்துட்டு தானே காய்ச்சிட்டுது அவரை. இது தட்டவரை.
ஏன் சின்னவர்
ஓமாம், இந்த அழகா காய்ச்சிருக்குது இந்த தட்டவரை.
நம்மளோட ஊர் அவர்
யா, மற்ற குழல் அவரை தான் எனக்கு விருப்பம். என்றாலும் பரவாயில்ல, நல்லா வந்துருக்கு.
இது கடையில் மாறும். இது இதுக்கு மரத்தை
இங்கே பாருங்க பூசணி. இது நம் வேற கலராகணுமோ?
யா
பூசணி கொடி தந்தவங்களுக்கே கொண்டு கொடுங்கோ. சும்மா ஆப்கான் நண்பர் அவற்ற சைஸுக்கே உண்டை கொண்டு வந்து நாட்டி. இங்க பாருங்க மக்களை, திரும்ப திரும்ப அது வளர்ந்து கொண்டே இருக்குது. இதை எப்படித்தான் இதை சமாளிக்கிறது, இதை எப்படி சாப்பிட்றது, யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறேன் நான். இது பழுதா போயிட்டுது. இதை போடுவோம் அந்த இதுக்கு, சாப்பிடட்டும். ஓகே, இப்போ இந்த பயத்தை காய்க்குது இல்லை, இது வந்து நிறைய காய்ச்சி போயிருக்குது. இதை வந்து கோயிலாக்கள் அதை சமைச்சாங்களோன்னு கேட்டால் இதையும் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லையா யாருக்கு கொடுக்குறது? பாவக்கொடி, பாவக்கொடி என்னுடைய.
மிதிக்காம கீழே.
இதை ஏன் கீழே அப்படியே விட்டு நீங்கள்
ஓகே, கழுவி வச்சுங்களோ? கழுவி கொடுங்க.
இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வார நேரம் இப்படி இப்படி எடுத்து விடுங்க.
ஏ
அப்படியே பிடிச்சி பிடிச்சி போயிரும் மேலே உடையாமல் இப்படி இப்படி எடுத்து விடுங்க. ஓகே, பாவக்கொடியை எடுத்து விட்டாச்சு. பாவக்காயை பாருங்கோ.
ஆ இல்லை
நோ நோ நோ, அது என்ன பெருக்கும். இங்கே பாருங்க. ஆ, இந்த இதுக்குள்ள தக்காளி கையை விட்டாலும் பாவக்காய் கைவிட இல்லை. எங்க இருக்கா? ஆ, இந்த இருக்கு, நல்ல பெருசு. பார்க்க ஒன்று தான் காய்ச்ச மாதிரி இருந்துச்சு, பிறகு எல்லாம் கடகடண்டு காய்ச்ச மாதிரி இருந்துச்சு.
ம்.
சரியோ?
மிளகாய்.
ஓகே, இப்போ நாங்கள் மிளகாயை ஆய்வோம் மக்களே. ஆஞ்சிட்டு வீட்டை போவோம். இந்த புல்லை இனி கண்ட்ரோல் பண்ண முடியாது. இனி எல்லாத்தையும் அறுவடை செஞ்சுட்டு உழவி விட்டுட்டு அடுத்த வருடத்துக்கான வேலையை தான் பார்க்க வேணும். கறி மிளகாய்.
நீ வந்து இந்த ஆ வீடியோ எடுத்துட்டு என்ன?
ஓ, அப்புறம் நீங்களும் சேர்ந்து. மக்களே பாருங்க, தக்காளி நல்லா இருக்குது பார்க்க. இதை காய் தக்காளியாயாவதா இருக்காது பயன்படுத்த கொடுக்கலாம்னு அப்படியே பிடுங்கிட்டேன். பார்க்கவே கவலையாக இருக்குது இப்படி பிடுங்குறதுக்கு. இப்போ நல்லா வருதுஞ்சு. ஓகே, ஆளை தூக்குது பேக்.
தூக்குங்க
என்னம்மா அது
தூக்குங்க தூக்கு, குயிக்க குயிக்க தூக்கிட்டு போ.
எலும்பு வெளியில வர பாக்குது. தாங்க அம்மா தூக்குறேன், நீங்க எதை தூக்கிட்டு வாங்க.
எனக்கு எலும்பு நோது.
ஆ, எலும்பு நோவுது, இருக்கிறதே எலும்பு மட்டும்தான். போங்க
Jingle bell, jingle bell.
மக்களே. இன்றைய அறுவடையை பாருங்க, பச்சை பசேலண்டு இருக்குது. எங்களுடைய கத்தரி நாலு அஞ்சு கத்தரியும் அதோட சேர்த்து க குடமிளகாய் குடமிளகாய் கறி மிளகாய், தக்காளி, மிளகாய், எங்களுடைய மிளகாய் அவ்வளோ தான் மக்களே. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை ப்ளீஸ் மீண்டும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மீண்டும் ஒரு முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகை குக்குமாக இருக்கும். பாய்.